ஜம்மு காஷ்மீரின் ஜமாத் இஸ்லாமி பிரிவினைவாத அமைப்புகளுக்கு விதிக்கப்பட்ட தடையை ஐந்து ஆண்டுகளுக்கு நீட்டித்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா பிப்ரவரி இருபத்தேழாம் தேதி அறிவித்தார். எக்ஸ் தளத்தில் மத்திய அமைச்சர் கூறியதாவது: பிரதமர் நரேந்திர மோடிஜியின் பயங்கரவாதம் மற்றும் பிரிவினைவாதத்திற்கு எதிரான பூஜ்ய சகிப்புத்தன்மையின் கொள்கையை பின்பற்றி ஜம்மு காஷ்மீர் ஜமாத் இஸ்லாமி மீதான தடையை அரசாங்கம் ஐந்து ஆண்டுகளுக்கு நீட்டித்துள்ளது. இந்த அமைப்பு தேசத்தின் பாதுகாப்பு, ஒருமைப்பாடு மற்றும் இறையாண்மைக்கு எதிரான தனது நடவடிக்கைகளை தொடர்கிறது. இந்த அமைப்பு முதலில் பிப்ரவரி இருபத்தெட்டு இரண்டாயிரத்து பத்தொன்பது அன்று சட்டவிரோத அமைப்பு என அறிவிக்கப்பட்டது. தேசத்தின் பாதுகாப்பை அச்சுறுத்தும் எவரும் இரக்கமற்ற நடவடிக்கைகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று அவர் மேலும் கூறினார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் உள் பாதுகாப்பு மற்றும் பொது ஒழுங்கிற்கு தீங்கு விளைவிக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டதற்காக அரசாங்கம் ஐந்து ஆண்டுகளுக்கு இந்த அமைப்பிற்கு தடை விதித்தது மற்றும் நாட்டின் ஒற்றுமையையும் ஒருமைப்பாட்டையும் சீர்குலைக்கும் திறனை கொண்டுள்ளது என்று கூறினார். பயங்கரவாதத்திற்கு நிதியுதவி செய்த வழக்கில் ஜமாத் இஸ்லாமியின் காஷ்மீர் பிரிவில் தேசிய புலனாய்வு அமைப்பு சோதனை நடத்திய சில நாட்களில் அரசு இந்த முடிவை எடுத்துள்ளது. ஸ்ரீநகர், ஜம்மு, புத்காம், குல்காம் மற்றும் அனந்த்நாக் ஆகிய இடங்களில் நடத்தப்பட்ட சோதனையில் ஜமாத் மற்றும் அதன் தொடர்புடைய அறக்கட்டளைகளின் செயல்பாடுகளுடன் தொடர்புடைய குற்றவியல் ஆவணங்கள் மற்றும் டிஜிட்டல் சாதனங்கள் மற்றும் இருபது ரூபாய் லட்சத்திற்கும் அதிகமானவை கைப்பற்றப்பட்டன. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இல் பதிவு செய்யப்பட்ட இந்த வழக்கின் விசாரணைகள் பிப்ரவரி இரண்டாயிரத்து பத்தொன்பது இல் சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டத்தின் கீழ் தடை செய்யப்பட்ட பிறகும் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் பயங்கரவாத மற்றும் பிரிவினைவாத நடவடிக்கைகளை தொடர்ந்து ஊக்குவித்து வருகிறது என்று ஜெயில் மற்றும் அதன் உறுப்பினர்கள் தொடர்ந்து வெளிப்படுத்தியுள்ளனர் என என்ஐஏ அமைப்பின் செய்தி தொடர்பாளர் கூறினார். ஜம்மு மற்றும் காஷ்மீரில் பிரிவினைவாதத்தை தூண்டுவதற்காக பயங்கரவாதத்தை ஊக்குவிப்பதிலும் இந்தியாவுக்கு எதிரான பிரச்சாரத்திலும் ஜெய் ஜாந்தக் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. இது இந்தியாவின் இறையாண்மை, பாதுகாப்பு மற்றும் ஒருமைப்பாட்டுக்கு பாதகமானது என்று அந்த அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. வாபா உட்பட பல்வேறு சட்டப்பிரிவுகளின் கீழ் ஜெய் மற்றும் அதன் உறுப்பினர்கள் மீது பல கிரிமினல் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன என மத்திய உள்துறை அமைச்சகம் கூறியது. தடையை நீட்டிக்க ஜம்மு காஷ்மீர் முழுவதும் ஜேக்கு எதிராக நாற்பத்தேழு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த அறிவிப்பில் ஜேஇ தீவிரவாத அமைப்புகளுடன் நெருங்கிய தொடர்பில் உள்ளது மற்றும் ஜம்மு காஷ்மீர் மற்றும் பிற இடங்களில் தீவிரவாதம் மற்றும் தீவிரவாதத்தை தொடர்ந்து ஆதரித்து வருகிறது. யூனியனிலிருந்து இந்திய பகுதியின் ஒரு பகுதியை பிரிப்பதற்கான கோரிக்கைகளை ஆதரிப்பது மற்றும் இந்த நோக்கத்திற்காக போராடும் பயங்கரவாத மற்றும் பிரிவினைவாத குழுக்களுக்கு ஆதரவளித்து இந்தியாவின் பிராந்திய ஒருமைப்பாட்டை சீர்குலைக்கும் நோக்கத்தில் செயல்கள் மற்றும் பேச்சுக்களில் ஈடுபட்டு தேச விரோத மற்றும் நாசகார நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளது. நாடு அதிருப்தியை ஏற்படுத்தும் நோக்கம் கொண்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டிசம்பரில் காஷ்மீர் பள்ளத்தாக்கின் நான்கு மாவட்டங்களில் ஜமாத்துக்கு சொந்தமான நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள பல சொத்துக்களை ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநில புலனாய்வு நிறுவனம் கைப்பற்றியது. பாரமுல்லா, பந்திபோரா, கந்தர்பால் மற்றும் குப்வாரா மாவட்டங்களில் சுமார் நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு டஜன் இடங்களில் பரவியுள்ள சொத்துக்கள் பயன்பாடு மற்றும் நுழைவு மீதான கட்டுப்பாடுகளுடன் தடை செய்யப்பட்டன.